இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை நெஞ்சங்களே, தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் திருவழிபாட்டு ஆண்டின் முதலாவது நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். திருவருகை காலத்தின் முதலாவது வாரத்துக்குள் நாங்கள் நுழைய இருக்கின்றோம். திருவருகை காலத்தின் முதலாவது வாரத்தின் முதலாவது நாளாகிய எனது ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எதிர்நோக்கோடு காத்திருக்கவும் இறை நம்பிக்கையோடு காத்திருக்கவும் ஆண்டவர் எங்களுக்கு அழைப்பு விடுத்து நிற்கின்றார். ஆண்டவருடைய இரண்டாவது வருகைக்காக எங்களை நாங்கள் எதிர்நோக்கோடும் நம்பிக்கையோடும் எங்களை நாங்கள் தயார்படுத்தவும், கிறிஸ்துவனுடைய பிறப்பின் வருகைக்காக எங்களுடைய உள்ளங்களை ஆண்டவருக்காக தயார்படுத்தவும் நாங்கள் ஆயத்தமாக வேண்டும் என்ற செய்தியை இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கின்றார். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வந்துவிட்டது. தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வந்துவிட்டது. விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ துன்பங்கள், ஏக்கங்கள், கலக்கங்கள். இன்றைய சூழ்நிலையிலே இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் அல்லல் படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள், வெள்ளப்பெருக்கினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய இல்லிடங்கள் கூட இல்லாத நிலையிலே, அந்தரித்த நிலையிலே அவர்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இருக்க இல்லிடம் இல்லாமல் இருக்கின்றார்கள், உடுக்க ஆடை இல்லாமல் இருக்கின்றார்கள், ஏன் பல நேரங்களிலே உண்ண உணவு கூட இல்லாமல் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் தான் நாங்கள் ஒவ்வொருவருக்கு ஒருவருக்கு நம்பிக்கையின் ஒளியை நாங்கள் ஏற்ற வேண்டும், எதிர்பார்ப்பை கொடுக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகின்றார், தலை நிமிர்ந்து நில்லுங்கள், எல்லோரையும் இறை நம்பிக்கையிலே எல்லோரையும் ஆண்டவரிடம் கொண்டு செல்ல ஒவ்வொரு உள்ளங்களும் தயாராக வேண்டும். மீட்பு நெருங்கி வந்து விட்டது. ஆண்டவராகிய கிறிஸ்து, மீட்பராகிய கிறிஸ்து எங்களை தொட வருகின்றார், எங்களை ஆட்கொள்ள வருகின்றார், எங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களிலும் இருந்தும் விடுதலை தர இருக்கின்றார். சோதனைகளில் இருந்தும் வேதனைகளில் இருந்தும் எங்களுக்கு விடுதலை தர இருக்கின்றார். இன்னல்களில் இருந்தும் இடையூறுகளில் இருந்தும் எங்களுக்கு விடுதலை தர இருக்கின்றார். ஆகவே ஒவ்வொருவரும் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், மற்றவர்களையும் தலை நிமிர்ந்து வாழ வையுங்கள் என்ற செய்தியை ஆண்டவர் எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். விழிப்பாய் இருந்து மன்றாடுங்கள், விழிப்போடு இருந்து நாங்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடிக்கொண்டே இருக்க வேண்டும். எங்களுடைய மன்றாட்டுக்களின் மூலமாக, வேண்டுதல்களின் மூலமாக இறைவனோடு நாங்கள் ஒன்றித்திருக்க வேண்டும். செப வாழ்க்கை, செப வாழ்க்கையின் மூலமாக இறைவனுக்கும் எனக்கும் இடையே உள்ள உறவை பலப்படுத்த வேண்டும். அந்த உறவின் மூலமாக நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம், அவரை நாங்கள் வரவேற்க தயாராக இருக்கின்றோம் என்ற எதிர்பார்ப்போடும் நம்பிக்கையோடும் நாங்கள் விழித்திருந்து நாங்கள் ஆண்டவரிடம் மன்றாடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு உள்ளங்களையும் நாங்கள் உற்று நோக்குவோம். யார் யாரெல்லாம் அமைதி இழந்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்றார்களோ, யார் யாரெல்லாம் ஆறுதலின்றி இருக்கின்றார்களோ, யார் யாரெல்லாம் அன்பு இன்றி இருக்கின்றார்களோ, அவர்கள் மத்தியிலே செல்லுவோம். அவர்களுக்கு ஆறுதலை கொடுப்போம், நம்பிக்கையை ஊட்டுவோம், அன்பை கொடுப்போம். ஆண்டவருடைய விசுவாச வாழ்வுக்குள் ஒவ்வொருவரையும் நாங்கள் ஈர்த்திழுப்போம். இந்த நம்பிக்கையோடு, இந்த வாழ்வோடு இன்றைய இந்த முதலாவது திருவருகை காலத்தின் முதலாவது நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். எதிர்பார்ப்போடு நாங்கள் மீட்பரின் வருகைக்காக காத்திருக்கிறோம். நம்பிக்கையோடு ஆண்டவருடைய வருகையை நாங்கள் எங்கள் உள்ளத்திலே நாங்கள் மகிழ்வோடு கொண்டாட நாங்கள் ஆயத்தமாக வேண்டும். ஆகவே நாங்கள் எங்களுக்குள் இருக்கக்கூடிய தீய துர்க்குணங்கள், பகைமைகள், வெறுப்புக்கள், கோபங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இறைவனுடைய வருகைக்காக எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் தயார்படுத்துவோம். எதிர்நோக்கோடு நம்பிக்கையோடு நாங்கள் ஆண்டவருக்காக எங்களுடைய உள்ளத்தை கொடுத்து அவருடைய வருகைக்காக எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்ய இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே நாங்கள் செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.